கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 104:27, ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். திமிங்கலங்கள் கடலில் வாழக்கூடிய ஒரு ஜீவராசி, அவற்றுக்கெல்லாம் சரியான நேரத்தில் உணவு கிடைக்கப்படுகிறதாம் ஆண்டவர் மூலமாக. அதற்காக அவை காத்திருக்கிறது, காத்திருந்து அந்த உணவை எடுத்துக்கொள்கிறது. அன்பானவர்களே, நானும் நீங்களும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருமே தேவனுடைய சாயலாகவும் அவருடைய ரூபத்தின்படியே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆம், அவரை போலவே இந்த பூமியில் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு விசேஷித்தமான ஒரு படைப்பாளி தான் நீங்களும் நானும். அப்படிப்பட்ட ஒரு படைப்புக்கு தேவனுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் போதாது. அப்படி தேவன் நம்மை படைத்திருக்கிறார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அதாவது தேவ சாயலில் திமிங்கலங்கள் படைக்கப்படலை, அவற்றுக்கே சரியான காலகட்டங்களிலே தேவன் அதனுடைய தேவையை கொடுக்கிறார், சந்திக்கிறார் என்றால், நாம் அவருடைய சாயலாக இருக்கும்போது நம்முடைய தேவைகள் பூர்த்தி ஆகுமா? நிச்சயமாக ஆகும். அது மட்டுமல்ல, நாம் வைத்திருக்கிற எல்லா காரியங்களையும் முன்கூட்டியே அறிந்தவராக இருக்கிறார். அவர் சரியான நேரத்தில் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். நம்முடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் சரியான நேரத்தில் பலன் கிடைக்கும். இப்படி காலதாமதத்தை உண்டாக்காமல் கர்த்தர் தம்முடைய காலத்தில் தான் நிர்ணயித்ததான அந்த தேதிகளிலே ஆண்டுகளிலே கர்த்தர் நிச்சயமாக செய்து முடிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் காலத்துக்கு முன்பாகவும் அல்லது காலத்துக்கு பின்பாகவும் நமக்கு காரியம் வாய்க்கும் என்று இல்லை, அது தேவ சித்தம் அல்ல. சரியான காலத்தில் செய்கிறவர் தான் நான் ஆண்டவர். ஆகவே நாம் எதை கண்டும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். எனக்கு இப்படி என்று சொல்லி எப்பொழுது நடக்கும் என்று சொல்லி கேள்விகளை கேட்டுக்கிட்டு பதில் தெரியாமல் வீணான மனபாரத்துக்கு ஆளாகவே வேண்டாம். ஆண்டவர் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறாராம். ஆகவே அந்த வார்த்தையின்படி அன்பானவர்களே, உங்கள் காரியம் ஆண்டவர் நியமித்த அந்த காலத்தில் நிச்சயமாக நடக்கும். ஒருவரும் தேவனை நம்பி ஏமாந்து போகவே மாட்டோம். ஆகவே இந்த நல்ல நாளிலே தைரியமாக இருங்கள். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று யோபு சொன்னது போல நாமும் சொல்லுவோம், எனக்கு கர்த்தர் குறித்திருக்கிறதை சரியான நேரத்தில் செஞ்சு என்னை மகிழ்ச்சி கொள்ளாக்குவார் என்ற விசுவாச பார்வையிலே இந்த நாளை தொடங்குவோம். இந்த நாள் நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்படுகிறதான ஒரு நல்ல நாள் என்று காத்திருக்கலாமா?
திமிங்கிலங்களை ஆண்டவர் வெட்கப்படுத்தலைன்னா நம்மை எப்படிங்க வெட்கப்படுத்துவார்? நிச்சயமாக வெட்கப்படுத்தவே மாட்டார். அவைகளே பசியோடு இருந்து செத்ததாக நம்ம பார்க்கவே முடியாது. அப்படின்னா நாம் ரொம்பவும் விசேஷித்தமானவர்கள். ஆகவே நம்முடைய காரியங்கள் சரியான நேரத்தில் கைகூடி வரும். அது உங்களுடைய வியாபாரமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், திருமண காரியங்களாக இருக்கலாம், வீடு வாசல்கள், இப்படி எந்த காரியமாக இருந்தாலும் தேவன் முன்குறித்த அந்த நாளிலே நடக்கும். அது உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாகவே அமையும். ஆகவே காலத்துக்கு முந்தி நாம் அவசரப்பட வேண்டாம். சகலமும் கிரமமாக ஒழுங்குமாக அவரே காரியத்தை செய்து முடிப்பார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. சரியான காலகட்டங்களிலே எங்களுக்கு குறித்தபடியே நீங்கள் செய்து முடிப்பீங்க. அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை ஆண்டவரே நாங்களும் தொடங்குகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் அந்த பொறுமை ஆண்டவரே செய்வார் என்ற விசுவாசம் மேலோங்குவதாக. ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் எங்கள் எதிர்பார்ப்புல வெற்றி கிடைக்கிற நாளாக இருப்பதாக வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.